பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர வேண்டும் அப்படின்னு இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரணும் அப்படின்னு மனப்பூர்வமாக யார் நினைக்கிறீங்களோ இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு குடும்பத்தில் தலைமுறை தலைமுறையாக ஒற்றுமை இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் குறையும். அப்படி என்ன பரிகாரம் அப்படின்னு பார்க்கலாம். பசுமாட்டுக்கு இரண்டு பொருட்களை சாப்பிட்றதுக்கு கொடுக்கணும். அது பச்சரிசி, வெல்லம். பச்சரிசியை நல்லா தண்ணீரில் ஊற வச்சு அந்த பச்சரிசி கூடவே வெல்லத்தையும் கலந்து பசுமாட்டுக்கு சாப்பிட கொடுக்கணும். இந்த பச்சரிசியையும் வெல்லத்தையும் எதற்காக பசுமாட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பச்சரிசிக்கும் வெல்லத்துக்கும் நினைவூட்டக்கூடிய சக்தி அதிகமாக இருக்குது. அதாவது பச்சரிசியையும் வெல்லத்தையும் பசுமாடு மட்டும் இல்லை, வேறு நம்ம எந்த ஜீவராசிக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஒரு எறும்புக்கோ இல்லை காக்கா, குருவி, இந்த மாதிரி எந்த ஜீவராசிக்கு வேணாலும் கொடுக்கலாம். அப்படி நம்ம இந்த பச்சரிசியையும் வெல்லத்தையும் கொடுத்தோம் அப்படின்னா அந்த உயிரினம் நம்மளை என்றைக்குமே மறக்காமல் நினைவில் வைத்துக்கொள்ளும். அதனோட அடிப்படையில் தான் வெல்லத்தையும் பச்சரிசியையும் பசுமாட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. குறிப்பாக பச்சரிசியையும் வெல்லத்தையும் எதற்காக பசுமாட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, பசுமாட்டில் தான் முப்பத்து முக்கோடி தேவர்களும் மகாலட்சுமியும் வசிப்பதாக நம்முடைய சாஸ்திரம் சொல்லுது. அப்படி இருக்கும்போது இந்த இரண்டு பொருட்களையும் நம்ம பசுமாட்டுக்கு சாப்பிட கொடுத்தோம் அப்படின்னா எல்லா தெய்வங்களுமே இந்த பிரசாதத்தை ஏற்றுக்கொண்டதாக பலன் கிடைக்கும். நம்ம குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி இந்த இரண்டு பொருட்களையும் சேர்த்து பசுமாட்டுக்கு கொடுக்கும்போது பசுமாட்டில் வசிக்கும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் மகாலட்சுமியும் விஷ்ணு பகவானும் இன்னும் எல்லா தெய்வ சக்திகளும் நம்மளை நினைவில் வைத்துக்கொண்டு நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கும் அப்படின்றது தான் இந்த பரிகாரத்தோட நம்பிக்கையாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த பரிகாரத்தை நாங்கள் எவ்வளோ நாள் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கே தெரியும், நம்ம குடும்பம் நல்ல ஒற்றுமையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் உணர்ற வரைக்கும் உங்களால் எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் பசுமாட்டுக்கு பச்சரிசியையும் வெல்லத்தையும் கலந்து சாப்பிட கொடுங்க. ஒரு பரிகாரத்தையுமே நம்ம முழு மனதோட முழு நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா அதற்கான பலன் விரைவிலேயே கிடைக்கும். நம்ம சேனலை இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவலை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.